அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரஜபு மாதத்தினுடைய புனிதமான நாட்களான ஐயாமுல் ஃபீலுடைய நாட்களில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மகத்துவமான பத்தொம்போது திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். பத்தொம்போது திக்ரு அப்படின்னு சொன்னவொடனே பெரிய விஷயமா நினைக்காதீங்க, எல்லாமே குட்டி திக்ரு தான். ஆனால் மீசானை நிரப்பக்கூடிய கனமான திக்ருகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்னும் இந்த திக்ருகளை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஐயாமுல் ஃபீலுடைய மூன்று தினங்கள் முடிவதற்கு முன்பாகவே அல்லாஹ் தாலா நம்முடைய அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன் அப்படின்னா இந்த திக்ருகளில் அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சம் இருக்குது, சலவாத் இருக்குது, இஸ்திகஃபார் இருக்குது. இன்னும் திருக்குரானில் துஆ கபூலாகிறதுக்கு அல்லாஹ் குறிப்பிடப்பட்ட சிறந்த திக்ரு இருக்குது. இன்னும் அல்லாஹினுடைய மகத்துவமான திருநாமங்களும் இருக்குது. அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா துஆ கபூலாகக்கூடிய அத்துணை அம்சங்களுமே இந்த திக்ருகளில் இருக்குது. இன்னும் இந்த திக்ரை எல்லோருமே ரொம்ப பெரிய விஷயமா நினைக்காதீங்க. நம்ம ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கணும் அப்படின்னா இந்த அத்தனை திக்ருகளையுமே ஓதிட்டு நம்மளோட துஆவையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு முடிச்சிடலாம். அந்த அளவு ரொம்ப ரொம்ப குட்டியான திக்ரு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ருகள். இன்னும் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய திக்ருகள். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா மீசானை நிரப்பக்கூடிய கனமான திக்ருகள் இந்த திக்ருகள் தான். இந்த திக்ரை இன்றைய தினம், அதாவது ரஜபு பிறை பதிமூணு, பதினாலு, பதினைந்து வெள்ளை நாட்கள், அதாவது ஐயாமுல் ஃபீலுடைய நாட்கள் என்று அழைக்கக்கூடிய இந்த தினங்களில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்னும் இந்த திக்ரை அரபி தெரியாதவங்க கூட ஓதக்கூடிய வகையில் நான் உங்கள் எல்லோருக்குமே தமிழில் போட்டு இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த மூன்று நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு இந்த வருடத்தின் அனைத்து தேவைகளுக்காகவுமே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் தாலா உங்களோட துஆக்களை நிராகரிக்கவே மாட்டான். ஏன்னா இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான திக்ருகள், துஆ கபூலாகக்கூடிய அத்தனை அம்சங்களுமே இதில் இருக்குது. இன்னும் இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வருடத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் உங்கள் கையில் கொண்டு வந்து தருவான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, மற்ற மனிதர்களுடைய அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது உங்களோட பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் தீரணும், இது போல் எந்த ஒரு தேவையை நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். இன்றைய தினத்தில் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அல்லாஹால நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம நல்ல அமல்கள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான பலன் இந்த உலகத்திலையும் நமக்கு கிடைக்கும். இன்னும் மறுமையிலும் நாம் நினைத்து பார்க்காத ஒரு பெரிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வச்சிருப்பான். எனவே இது போல் சிறந்த நாட்களை நம்ம வீணடிக்காமல் நம்ம அதை பயன்படுத்தி நல்ல அமல்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை கண்கூடாக நம்ம உணரக்கூடிய வகையில் அல்லாஹால சிறப்பான வாழ்க்கையை நம்ம நினைச்சு ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை எல்லாமே அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த அமலையுமே நீங்கள் விடாதீங்க, தேடி பிடிச்சு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் நம்ம அனைவருக்குமே கிடைத்தே தீரும். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு என்ன அப்படின்னா அஸ்தகஃபிருல்லாஹ் அப்படிங்கிறத மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வை புகழக்கூடிய தலைமையான திக்ருகள் இது எல்லாமே. அடுத்தது மூன்றாவது அல்ஹம்துலில்லாஹ், நான்காவது லா இலாஹா இல்லல்லா, ஐந்தாவது அல்லாஹு அக்பர். இது எல்லாமே குட்டி குட்டி திக்ரு தான். ஆனால் இது ஒவ்வொன்றையும் நம்ம ஒரு முறை சொல்கிறதுக்கு ஏராளமான நன்மைகள் எல்லாம் நமக்கு கொடுக்குறான். தர்மம் செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுது. இன்னும் ஏராளமாக சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவு சிறப்பு மிகுந்த வார்த்தை இது. இதை எல்லாத்தையுமே நீங்கள் மூன்று முறை ஒதிக்கோங்க. அடுத்த திக்ரு சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி. அதற்கடுத்தது சுபஹான் அல்லாஹில் அலீமி. அதுக்கடுத்தது அஸ்தகுஃபிருல்லாஹ வ தூபு இலைஹி. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அடுத்தது அல்லாஹும்ம சல்லி அலா நபியினா முஹம்மத். இப்போ நம்ம பார்த்த இந்த பத்து திக்ருகளுமே ரொம்ப குட்டி திக்ருகள் தான். இதில் இஸ்திக்ஃபார் இருக்குது, செலவாத்து இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய அம்சம் பொருந்திய வார்த்தைகள் இதில் இருக்குது. எனவே இந்த திக்ருகளை நம்ம ஒவ்வொன்றையுமே மூன்று முறை ஒதுக்கணும். இதற்கடுத்து வரக்கூடியது ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட, இன்னும் திருக்குரானில் சிறப்பித்து கூறப்பட்ட திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதன்மையான ஒரு திக்ரு அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதையும் நம்ம மூன்று முறை ஒதுக்கணும். இது திருக்குரானுடைய ஒரு வசனம். அடுத்தது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து ஒஹு ரப்புல் அர்ஷில் அலீம். இதுவும் திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். மகத்தான அர்ஷுடைய ரப்பிடமே நான் மீளுகிறேன், வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாருமில்லை, அவனே எனக்கு போதுமானவன். அடுத்தது அல்லாஹு மர்சுகுனி மின் ஹைசு லா அஹ்தசிப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நீ எனக்கு எதிர்பார்க்காத இடங்களிலிருந்தெல்லாம் ரிசுக்கை வழங்குவாயாக. இந்த திக்ரை நம்ம சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் செல்வத்தில் பரக்கத்தை வாரி வழங்குவான். நம்முடைய உணவுலையும் அல்லாஹ் அதிக அளவு அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அடுத்த திக்ரு அல்லாஹும்ம சபித் கல்பி அலா தீனிக். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய உள்ளத்தை தீனின் மீது நிலைத்திருக்க செய்வாயாக. இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய ஈமான அல்லாஹ் தாலா உறுதியாக்குறான். அதனால் கண்டிப்பாக நம்ம இதை எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அடுத்தது யா ரப்பி ரிலாக்க வல் ஜன்னா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய ரப்பே சொர்க்கத்தை எனக்கு எளிதாக்கி தருவாயாக. அடுத்தது அல்லாஹும்ம அஹ்சின் ஹாத்திமதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய முடிவுகளை எனக்கு அழகானதாக மாற்றி தருவாயாக. இந்த திக்ருகளை நம்ம ஓதும்போது நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் அல்லாஹால நமக்கு சிறப்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் அந்தஸ்தையும் ஏற்படுத்துவான். நம்முடைய முடிவு நமக்கு சிறந்ததாக அல்லாஹால மாற்றி வைப்பான். எனவே இந்த திக்ரையும் நம்ம ஓதிக்கணும். அடுத்தது அல்லாஹும்ம உஹ்ஷுர்னி மஅ நபியுக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய நபியுடன் என்னை மறுமை நாளில் இணைத்து விடுவாயாக. இந்த திக்ரனை நம்ம மூன்று முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது அல்லாஹும்ம அஜுர்னி மின் அதாபின் நார். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே நரக நெருப்பை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது அல்லாஹும்ம ஃபி அதாபிக்க யௌம தபு அசு இபாதக்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உயிர் தெளிப்பிக்கச் செய்யும் நாளில் உனது தண்டனையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு துவாவா இருக்கு பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துவாவுமே மகத்துவமான துவாக்கள் தான். இதில் இருக்கிறது ஏதாவது ஒன்று நமக்கு கபூல் ஆகிட்டாலே இந்த உலகத்திலையும் நம்ம அதிர்ஷ்டசாலி, மறுமையிலும் நம்ம அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். சொர்க்கத்தை பற்றி கேட்டாச்சு, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடியாச்சு, இன்னும் நம்மோட முடிவுகள்லாம் சரியாக இருக்கணும்னு கேட்டாச்சு, இன்னும் ரிசுக்க கொடியா அல்லாஹ்னு கேட்டாச்சு, இன்னும் எனக்கு ஈமான கொடு அப்படின்னு கேட்டாச்சு, இன்னும் அல்லாஹுவை புகழ்ந்தாச்சு, நபி மீது செலவாத்து சொல்லியாச்சு, இஸ்திகஃபார் சொல்லிட்டோம், அல்லாஹுவை புகழ்ந்துட்டோம். இதற்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையாவது அல்லாஹ் தாலா மறுப்பானா? கண்டிப்பாக ஒருபோதும் மறுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான நாளில் இந்த மீசானுடைய தராசை கனமாக்கக்கூடிய இந்த பலமான திக்ருகளை இன்னும் இவ்வுலக வாழ்வையும் மறுமை வாழ்க்கையும் நமக்கு உயர்த்தி தரக்கூடிய, இன்னும் சுகபோக வாழ்க்கையை நமக்கு உருவாக்கி தரக்கூடிய இந்த அற்புதமான பத்தொம்போது திக்ருகளை இந்த மகத்துவமான மாதத்தில் மகத்துவமான நாட்களில் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.